Hi everyone, so welcome to the channel. இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சர்ப்ரைஸான வீடியோ தான். கண்டிப்பாக எனக்கு இது ரொம்ப சர்ப்ரைஸ். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பாப்புவும் நானும் மீட் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணி 10 இயர்ஸ் ஆகுது. இந்த இயரோட மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆக போகுது. பாப்பு வந்து இந்த 10th year ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு BMW காரில் ஒரு டிரைவ் கூப்பிட்டு போனாங்க. அப்பா எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மினி தியேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று புக் பண்ணியிருந்தாங்க. அதில் welcome இப்படி தாங்க இருந்தது. இதெல்லாம் சினிமாவில் பார்த்த ஃபீலு, பட் ரியல் லைஃப்பில் எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்லும்போது வாவ், ஸோ நைஸ். அதுக்கப்புறம் அந்த ஹால்குள்ளே என்டர் ஆனோம். இதெல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணா அப்படின்னு இப்போ வரைக்கும் எனக்கு ஐடியா இல்லை. ஏன்னா பெரும்பாலும் வந்து இன்டராக்ஷன்ஸ் வந்து அவள் ரொம்ப கம்மி தான். பட் எனக்காக 10th anniversary இவ்வளோ ஸ்டெப் எடுத்து எப்படி இதை பிடிச்சானே எனக்கு தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் பொக்கே கொடுத்தா. இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கல, யூஸ்வலாக பசங்க தான் கொடுப்பாங்க. பட் இவ தான் எனக்கு 10 இயர்ஸாக இவ தான் இப்படி கொடுத்துட்ருக்கா. அது இப்போ வரைக்கும் மாறலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கொடுத்ததும் நல்ல சிரிப்பு. அதுக்கப்புறம் என்ன செலிப்ரேஷனாக கேக்கு இல்லாமல் இருக்குமா என்ன, கேக் கட்டிங் தான். ஸோ கேக்கு வந்து வந்தது. கேக்கு, கோக்கு, பாப்கார்ன் எல்லாமே கொடுத்தாங்க. ஸோ ஃபைனலாக 2 பேரும் சேர்ந்து கேக்கை வந்து கட் பண்ணோம். கேக்கை கட் பண்ணதும் சிக்கி பயங்கர குஷி ஆகிட்டார். ஹாப்பி ஹாப்பி ஹாப்பின்னு கத்த ஆரம்பிச்சாச்சு. அவரு கேக்கை ஹாப்பின்னு தான் சொல்லுவார். அதுக்கப்புறம் 2 பேரும் மாற்றி மாற்றி கேக்கை ஊட்டிட்டு, பாவம் என் தங்கம் எதிர்பார்த்துச்சு, அதனால் நான் டக்குன்னு ஊட்டிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு 10 இயர்ஸாக கடந்த 10 இயர்ஸில் இருந்த பிக்சர்ஸ், அதில் கொஞ்சம் ஹைலைட்டடான பிக்சர்ஸையும் இவ வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருந்தா. ஏ யாரா இது அப்படின்ற மாதிரி இருந்தது. சர்ப்ரைஸ் யூஸ்வலாக வந்து பசங்க தான். நான் ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து இப்போ வரைக்கும் தெண்டம் அப்படின்றது எனக்கு தெரியும். I never do any surprises, but every year அவங்க எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. இன்னொரு சர்ப்ரைஸ் இந்த இடத்துல நான் கொடுத்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை பார்த்ததுமே, அந்த பாக்ஸை பார்த்ததும் சம்வாட் she guessed என்ன அப்படின்னு. பிரேஸ்லெட்டா அப்படின்னு சொல்லி கேட்டா. அட பைத்தியமே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. Because surprise அவளுக்கு பெருசாக தெரியல, ஏன்னா she knows what it is அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பிரேஸ்லெட் வந்து கொடுத்தது. சில்வரில் தான் கொடுத்ததுங்க. அவ்வளோ பணக்காரன்லாம் இல்லை, ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை மாதிரி என்னால் முடிஞ்ச சில்வரில் கிஃப்ட்டு வந்து நம்ம கொடுத்துருந்தோம். சிக்கி வந்து ஹாப்பி தான் வேணும்னு பயங்கர அடம் பிடிச்சார் கேப்பாக. அதனால் அவருக்கு கொஞ்சம் கேப் கிடைக்கிறப்பெல்லாம் ஹாப்பி கொடுத்தாச்சு.
பிரேஸ்லெட் பார்த்தாங்க. பிரேஸ்லெட் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. Yes, she liked very much. அதுக்கப்புறம் இந்த பிரேஸ்லெட்டை வந்து அவங்க கையில் போட்டு விடும்போது எஸ், கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் இல்லை, நல்லா தான் இருந்தது. இப்போ வரைக்கும் அவங்க அதை அப்படியே வேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம ஆளு சைடு கேப்பில் பார்த்துட்ருக்காரு, நான் என்ன தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நல்ல மூமெண்ட்டு தான் இது. முடிஞ்சதுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து டின்னர் சாப்பிட போயிட்டோம். So yeah, this is the bracelet and earring அவங்க காதில் போட்டிருக்கிறதும் நான் கொடுத்தது தான். ஸோ ரொம்ப மோஸ்ட் மெமரபிள் 10th year அப்படின்னு தான் சொல்லி ஆகணும் வித் சிக்கி. Happy anniversary. Tata.